அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் வந்து சுடிதார் பேண்ட்டு எப்படி கட் பண்ணுறதுங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது ரெண்டு மீட்ரு கிளாத்தை வந்து நான் நாலாக மடித்து போட்டிருக்கிறேன் பாருங்கள். ஓப்பன் சைடு ஆப்போசிட்டில் வச்சுக்கோணும். ஃபோல்டிங் சைடு பக்கம்தான் நாம் அளவு பேண்ட்டை போட்டு நாம் அளவு வெட்டணும். இப்போ வந்து பாருங்கள், நான் இந்த பேண்ட்டு தான் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இந்த பேண்ட்டு தான் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை போட்டு தான் இப்போ எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். பேண்ட்டு வந்து கட் பண்ணுறது வந்து ரொம்ப ஈஸியான வேலைங்க. நம்ம பேண்ட்டு அளவு பேண்ட்டு கரெக்டாக இருந்துச்சுன்னா அதை போட்டு அப்படியே நம்ம வெட்டிக்கலாம், எந்த ஒரு ரிஸ்க்கும் கிடையாது இதில். இப்போ பாருங்கள், நாலாக துணியை மடித்து போட்டிருக்கிறோமா, அதுக்கு மேலே ஃபோல்டிங் சைடு நாம் துணி வந்து நாம் வச்சுக்கணும். இப்போ வந்து அளவு எடுக்கிறதுக்கு பாருங்கள், ப்ளீட் எடுத்துருக்கிறோம்லங்க பேண்ட்டில் இடுப்பு இதுக்கு கீழே ப்ளீட் வச்சுருப்பாங்களங்க. ப்ளீட் எடுத்ததுலேருந்து கீழே சீட்டு உயரம்னு குறிப்போம்லங்க, அந்த அளவு வரைக்கும் அந்த ப்ளீட்டு எந்த அளவு வருதுன்னு பார்த்து அதுபடி தான் நாம் சுடிதார் அளவுக்கு எடுக்கணும். அந்த எந்த அளவுக்கு துணி நல்லா ப்ளீட்டை வந்து நல்லா விரித்து அந்த அளவுக்கு வந்து நம்ம சுடிதார் துணி வந்து நாலாக மடித்து போட்டுக்கணும். அப்போ தான் வந்து அந்த சுடிதார் அளவு பேண்ட்டில் இருக்கிற அளவுக்கு நம்மளுக்கு கரெக்டாக வரும். அதை விட எச்சா இருக்கிற மாதிரி இருந்தால் பரவாயில்ல, அந்த ப்ளீட் அளவுக்கு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்தால் அளவு சுடிதாரில் இருக்கிற அளவுக்கும் நாம் தைக்கிற அளவுக்கும் அந்த ப்ளீட்டுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக வரும் சுருக்கம் வைக்கிறது. இப்போ பாருங்கள், அதே அளவுக்கு நம்ம மடித்து போட்டாச்சு. அந்த அளவு தான் நாலாக மடித்து போட்டுருக்குறோம். இப்போ கீழே பாருங்கள், அந்த அளவு பேண்ட்டை வந்து கீழே வந்து இப்படி இது மாதிரி கீழேருந்து வச்சுக்கிறோம். கீழே ஓரம் மடித்து அடிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு இன்ச் அளவு கிளாத் விட்டு அப்படியே அந்த பேண்ட்டு படி அப்படியே அளவு வரைகிறோங்க. இப்போ நான் வரைஞ்சிட்ருக்கிறது ரெடி அளவு, அதுக்கப்புறம் தான் தைக்கிற அளவுக்கு நம்ம விடணும். இப்போ அந்த ப்ளீட் வைக்கிற அளவுக்கு அந்த சீ சீட்டை உயரம் இருக்குல்லங்க, அந்த அளவு வர்ற வரைக்கும் இப்போ பேண்ட்டு அளவு பேண்ட்டை போட்டு இப்படி மார்க் பண்ணிக்கிறோம் ஃபஸ்ட்டு. இப்போது சீட்டு இறக்கத்துலேருந்து அங்கே மேலே அது ரெடி அளவு அதையும் மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரியே தான் அந்த பகுதியிலையும் நம்ம அந்த ப்ளீட் வைக்கிற இடத்துலேருந்து நம்ம ரெடி அளவும் வெட்டுறதுக்கும் இப்படி குறிச்சிக்கலாம். இப்போ துணி நகர்த்தி வச்சுக்கிறோம். இப்படி நம்ம வரைஞ்சதுக்கும் அந்த துணிக்கு இவ்வளோ கேப் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. அது வந்து நம்ம சுருக்கு வச்சோம்னா அந்த கேப்பு கரெக்டாகி நம்ம வரைஞ்ச அளவு தான் க ரெடி அளவு. இப்போ பேண்ட்டை வந்து நம்ம நகர்த்தி போட்டு நாம் இது பண்ணுறதுனால இப்போ அந்த சுருக்கு வச்சோம்னா அந்த இடம் நம்மளுக்கு கரெக்டாகி. இப்போ பாரு, இழுத்து வைக்கிறோம் பாருங்கள், அந்த அளவுக்கு நம்மளுக்கு துணி தேவைப்படுது. அப்போ நம்ம வரைஞ்ச அளவு அந்த அளவு வரைஞ்சிருக்கிறோம். பேண்ட்டை போட்டு அப்படியே அதே அளவு அப்படியே மார்க் பண்ணால் போதும். இப்போ நம்ம ரெடி அளவு தான் வரைஞ்சிருக்கிறோம். இனி வந்து நம்ம கட் பண்ணுறதுக்கு வரைஞ்சிக்கலாம். சுடிதார் வந்து ஃபோல்டிங் சைடு கரெக்டாக மடித்து வச்சு இப்போ பாருங்கள், எல்லாம் கரெக்டாக அது அது இதுக்கு ரெடி அளவு வரைஞ்சிருக்குது.
மேலேயும் அதே மாதிரி பாருங்கள், ரெ ரெடியாக இது வந்து தைக்கிறது மேலே அது வெட்டுற அளவுக்கு அரைஞ்சுக்கு அந்த அளவு விட்ருக்குறேன். இப்போ கீழேருந்து மறுபடியும் வெட்டுறதுக்கு அளவு குறிக்கணும். இப்போ பாருங்கள், இதை வந்து ரெடி அளவு இது, அது கீழே தான் நம்ம வெட்டுற அளவு. இப்போ அந்த அளவு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா தேவைப்படுது. நாம் வந்து பேண்ட்டில் அந்த சுருக்கங்க வைக்கல அந்த இடம் நம்மளுக்கு இந்த பேண்ட்டில் இருக்கிற மாதிரி கரெக்ட் ஆகிக்கி. இப்போ இனி வந்து நாம் வந்து ஏகமாக ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு நம்மளுக்கு எந்த அளவுக்கு தேவையோ தையலுக்கு அந்த அளவுக்கு துணியை வந்து விட்டுக்கலாம். வெட்டுறதுக்கு தையல் போக நம்ம மறுபடியும் எக்ஸ்ட்ரா விட்ற மூலங்க அந்த அளவுக்கு மறுபடியும் அந்த ரெண்டாவது போட்ட அளவில் தான் நம்ம கட் பண்ணணும். இப்போ இந்த பாக்ஸ் அளவுக்கு வந்து தான் இப்போ அந்த அல்லையில் நம்ம ரெண்டாவது போட்டிருக்கிற மார்க்குக்கு அடுத்தது காலி இடம் இருக்குது பாருங்கள், அந்த கேப்பில் தான் நம்ம மேலே வந்து இடுப்பு அளவு அந்த அளவு அந்த பெட்டியாட்டம் வர்ற இடத்துல நாம் அதை வெட்டிக்கணும். இப்போ ஃபஸ்ட்டு நாம் இதை வெட்டிக்கலாம். இப்போ பாருங்கள், கேமரா அப்படியே திருப்பி காமிக்கிறேன். இப்போ இதுதான் இப்போ சுடிதார் பேண்ட்டில் வந்து இடுப்பு சைஸுக்கு கீழே அந்த ப்ளீட் வச்சுருக்கிறோம்லங்க, அதிலிருந்து கீழே பாதம் வரைக்கும் நாம் இப்போ அளவு போட்டாச்சு. இப்போ இதை நாம் வந்து வெட்டிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம அந்த ப்ளீட் வச்சது சீட்டளவுலேருந்து நம்ம கீழே பாதம் வரைக்கும் இதை வந்து வெட்டிட்டோம்னா இனி அடுத்து வந்து நம்ம மேலே வந்து இடுப்பு பகுதி நாடா கோர்ப்புலங்க அந்த இடத்துக்கு எப்படி இருந்தாலும் எல்லாத்துக்குமே க மேலே தையலோடு சேர்த்து எப்படி இருந்தாலும் ஏழு இன்ச்சு இல்லாட்டி எட்டு இன்ச்சு எட்டு இன்ச்சு எடுத்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. தையலோடு சேர்த்து எட்டு இன்ச்சு வரும். அந்த பாக்ஸ் ஆட்டம் நம்மளுக்கு அது தேவைப்படும். இப்போ இந்த பீஸ் வெட்டியாச்சு, இது எடுத்து வச்சுக்கலாம். பேண்ட்டை போட்டு அப்படியே அளவு எடுத்து வெட்டிக்கலாம். இதில் எந்த ஒரு பேண்ட்டு மட்டும் கரெக்டான பேண்ட்டு கொடுத்தாங்கன்னா போதும். நம்ம அந்த ப்ளீட் அளவுக்கு அளந்து அதை நாலாக மடித்து போட்டு இப்படி வெட்டிக்கிறோம். இப்போ பாருங்கள், மறுபடியும் எக்ஸ்ட்ரா துணி இருந்துச்சுலங்க, அதை வந்து நாலாக போட்டுக்கணும். நாலு இதாக போட்டுக்கணும். போட்டுட்டு அதில் நாம் அந்த பேண்ட்டோட உயரம் பாருங்கள், நாலு இது நாலு கிளாத் இருக்குங்களா, இதை அப்படியே போட்டு நாம் அந்த பேண்ட் அளவுக்கு மேலே மார்க் பண்ணிக்கலாம். எல்லாம் ஒரே மாதிரி வச்சுக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ பேண்ட்டில் வந்து அந்த அகலம் எந்த அளவு இருக்குதுன்னு அதை முதல்ல செக் பண்ணி அதே அளவுக்கு நாம் எடுத்துக்கலாம். இப்போ பேண்ட்டில் வந்து இப்போ பாருங்கள், அதை நம்ம இடுப்போட சுற்றளவு எவ்வளோ வருதுன்னு செக் பண்ணிக்கலாம். அதை நாலாக போட்டு நாம் எடுத்துக்கலாம். நாலாக போட்டு எந்த அளவு வருதுன்னு பார்த்தோம்னா இப்போ எந்த அளவு வருதோ அதை நாலாக டி பெருக்கிட்டோம்னா வேலை முடிஞ்சுது.
இவங்களோட இடுப்பு சுற்றளவு பத்தரை இன்ச்சு. பத்தரை இன்ச்சு அப்படின்னா இது நாலாக நாம் இது பண்ணிட்டோம்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சு வருது மொத்தமாக. இப்போ நாம் வந்து துணி நாலாக தான் போட்டுக்கிறதுனால நாம் பத்தரை இன்ச்சு, அது போக தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு, பன்னெண்டு இன்ச்சு அளவு மார்க் பண்ணோம்னா போதும். இப்போது ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு அப்படி விட்டாச்சுங்க. அதிலிருந்து நம்ம பத்தரை இன்ச்சுக்கு மட்டும் ரெடி அளவு இப்போ மார்க் பண்ணுறேன். இப்போ நாலு துணி ஜாயிண்ட் பண்ணுமுல்லங்க, அதில் இடையில இடையில ரெண்டு து தையல் வரும். அது போக நாடா கோர்க்கிற பக்கம் ஜாயின் பண்ணுறதுக்கு மொத்தமாக ஒன்றரை இன்ச்சு தையல் குட்டாச்சு. ரெடி அளவு பத்தரை இன்ச்சு. அந்த பத்தரை இன்ச்சுக்கு இப்படி மார்க் பண்ணிக்கிறோம். மிச்சம் இருக்கிறது தையலுக்கு. இனி அகலம் குறிச்சிட்டு இப்போ உயரம் குறிச்சிக்கலாம். உயரம் எவ்வளோ வருதுன்னு பார்த்துக்கலாம். இப்போ மேலே வந்து எப்படி இருந்தாலும் ஒரு ஒன்றரை இன்ச்சு நம்ம மேலே நாடா கோர்க்கறதுக்கு எக்ஸ்ட்ரா விட்டுக்கணும். ஒரு இன்ச்சுனாலும் மேலே விடணும். இப்போ நான் வந்து ரெடி அளவு மட்டும் இப்போ எவ்வளோன்னு பார்க்கலாம். ரெடி அளவு பாருங்கள், கரெக்டாக ஏழு இன்ச்சு வருது. இப்போ ஏழு இன்ச்சுன்னா கீழே அரை இன்ச்சு தையலுக்கு வேணும், மேலே ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு வேணும். அப்போது மொத்தமாக ஒம்பது இன்ச்சு கணக்கு தேவைப்படும். இப்போ பாருங்கள், நான் நாடா கோர்க்கறதுக்கு மேலே இப்படி லைன் போட்டுக்கிறேன். அதிலிருந்து நம்ம தையல் கூட்டுக்கலாம். கீழே பாருங்கள், இது வந்து நாடா கோர்க்கறதுக்கு அங்கே மேலே விட்டுக்கணும். மேலே எப்படி இருந்தாலும் இப்போ நான் ஒரு இன்ச்சு விட்டுருக்கேன்னா இன்னொரு அரை இன்ச்சு கூட இப்படி சேர்த்தி விட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை இன்ச்சு கணக்கு விட்டுட்டோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஒரு மடி மடித்து தான் நம்ம மடி அந்த ஹோலாட்டை தைப்போம். இப்போ இதிலிருந்து ஏழு இன்ச்சு ரெடி அளவு, தையலுக்கு அரை இன்ச்சு, ஏழரை இன்ச்சுக்கு இப்படி ஒரு பாக்ஸ் பண்ணிக்கலாம். இவ்வளோதாங்க மேலே இருக்கிற அந்த பேண்ட்டோட சுற்றளவோட இதுக்கு இந்த நான் பாக்ஸ் போட்டாச்சு. இப்போ நாம் வந்து அந்த வெட்டுற கூட்டுருக்கிறதுல இப்படி மார்க் பண்ணி இதை வெட்டி எடுத்துக்கலாம். இந்த பீஸு ரெடி அளவு அது வெட்டுறதுக்கு, ரெண்டாவது போட்டிருக்கிறது வெட்டுறதுக்கு. மேலே இருக்கிறது நம்ம வந்து தையலுக்கு அந்த நாடா கோர்க்கறதுக்கு அப்படி எக்ஸ்ட்ரா விட்ருக்குறோம். இப்போ சைடில் நான் கோடு போடுறது வந்து இந்த நாலு துணியுமே இணைச்சி சை நாடா கோர்க்கிற பக்கம் தையல் போடுவோம்லங்க, அதுக்கு ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படி ஏகம் விட்டாச்சு. ரெடி அளவுலேருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படி விட்டோம்னா போதும். இனி இது நாம் வந்து இந்த பாக்ஸ் பீஸை வெட்டிக்கலாம். நாடாக்கு வேணும் அப்படின்னா இதுலேயே மிச்சமாக இருக்கிற துணியில் நாம் நாடா தைச்சிக்கலாம். இல்லாட்டி நம்ம நாடா இருக்கிற மாதிரி இருந்ததுனால நாடா ரெடிமேட் நாடா வாங்கி அதையும் கோர்த்துக்கலாம். நான் துணி எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா இதுலேயே வச்சு அடிச்சுக்குவேன் நாடா வாட்டம்.
இப்போ இந்த வெட்டுற பீஸை நாம் நாடாக்குன்னு வச்சுக்கலாம். இப்போ கீழே வெட்டி இருக்கிற முழங்க அதை நாடாக்கு வச்சுக்கலாம். இப்போ இவ்வளோதாங்க சுடிதார் ஈஸியான வேலை வெட்டியாச்சு. இது மேல் பார்ட்டு கீழ் பார்ட்டுக்கு தான் மறுபடியும் முதல்லையே வெட்டி வச்சுட்டோம். கொஞ்சம் இந்த எக்ஸ்ட்ரா எச்சு கம்மியாக இருக்கிறத அதையும் வெட்டி எடுத்துக்கலாம். அதை வந்து நாடா கோர்க்கறதுக்கு அந்த பகுதி அந்த ஹோலாட்டம் வருது இல்லைங்க, அதுக்கு வந்து அந்த பகுதியில் நாம் அதை இது பண்ணிக்கிறோம். கீழே தையலுக்கு சென்ட்ரல் இருக்கிறது தான் நம்மளுக்கு பாக்ஸுக்கு கரெக்டாக இருக்குது. கீழே இந்த தையலுக்குங்க, இந்த தையலுக்கு தான் கீழே அரைஞ்சி விட்ருக்குறோம். அந்த நம்ம ப்ளீட் வச்ச பகுதியும் இந்த பகுதியும் இணைக்கிறதுக்கு. நாடாக்கு வேணும்னா பாருங்க எக்ஸ்ட்ரா வெட்டி இருக்கிற முழங்க இதுலேயே நம்ம வந்து நாலு பீஸையும் ஜாயின் பண்ணி மடித்து அடிச்சிட்டோம்னா நம்மளுக்கு நாடா ரெடி. அவ்வளோதாங்க சுடிதார் பேண்ட்டோட வேலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.